சார், நம்ம ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட கிறிஸ்டல் கிளாரிட்டி ஃபோக்கஸ் வந்து நான் என்னோட இன்டர் இன்டென்சிட்டி வந்து கொஞ்சம் லோ ஹை அதோட ஜிக்ஸாக்காக இருக்கு.
ஓகே,
என்னோட ஃபோக்கஸை நான் கரெக்டாக ஒரு சஸ்டைனாக பண்ண முடியல. அப்பப்போ கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கு என்னோட ஃபோக்கஸ். அந்த என்னோட கிளாரிட்டியில் நான் எவ்ரி டைம் ஃபோக்கஸாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் sir?
அதாவது பொதுவாக நீங்க வந்து ஃபோக்கஸ்டுன்னு சொல்றதை வந்து நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எனர்ஜி லெவல் கூட குறைய இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
Ah okay okay sir, okay
Energy flow வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகலாம். அது வந்து எனர்ஜி ஃப்ளோ அப்படிங்கிறது வந்து ஸ்டாஃப் கிட்டேயா இருக்கலாம், அல்லது ஃபினான்ஸ்லேயா இருக்கலாம், அல்லது ஆப்ரேஷன் சிஸ்டமாக இருக்கலாம், அல்லது கிளைண்ட்ஸ் கிட்ட மார்க்கெட்ல வர மார்க்கெட்டிங்ல வர நம்பர் ஆஃப் கிளைண்ட்ஸ்ல எனர்ஜி ஃப்ளோ வித்தியாசமா இருக்கலாம். அது போக உங்களோட மைண்ட் செட்ல வித்தியாசமா இருக்கலாம். இந்த மாதிரி எனர்ஜி ஃப்ளோ வந்து வித்தியாசமா இருக்கிறது வந்து ஒரு நார்மலான ஒரு விஷயம்.
okay okay.
நார்மலான விஷயம்னா யாருக்கு நார்மலான விஷயம் அப்படின்னா, சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாத ஒரு பிஸ்னஸ்ல இது நார்மலான விஷயம் விஷயம் சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு இதுல, அதாவது உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, நீங்க எப்போ இன்ஃபைனைட்டுக்குள்ள போறீங்களோ அப்போ எனர்ஜி ஃப்ளோ வந்து கன்சிஸ்டண்டா இருக்கும். எப்போ இன்ஃபைனைட்டுக்குள்ள நான் இன்ஃபைனைட்டுக்குள்ள எதுக்காக போகணும் அப்படின்னா ஒரே விஷயம், இது எனர்ஜி ஃப்ளோ வந்து கான்ஸ்டன்டா இருக்கிறதுக்காக தான். இன்ஃபைனைட்னா என்னன்னா, திங்கட்கிழமை நான் பண்ணக்கூடிய மூணு விஷயங்கள் இந்த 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 விஷயம், செவ்வாய்க்கிழமை இந்த மூணு விஷயம், வியாழக்கிழமை இந்த மூணு விஷயம், ஃப்ரைடே இந்த மூணு விஷயம். நாலு நாள் நான் வேலை செய்வேன், மூணு நாள் வந்து ஒரு நாள் நான் லேர்ன் பண்ணுவேன், ரெண்டு நாள் ஃபேமிலிக்காக ஸ்பெண்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு சைக்கிள் செட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சைக்கிள் மாறி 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 வரும். ஸோ மண்டே டியூஸ்டே அப்புறம் ஒரு லேர்னிங்காக ஒரு பிரேக், அப்புறம் தேர்ஸ்டே ஃப்ரைடே ஒர்க் பண்றீங்க, அதுக்கப்புறம் ஃபேமிலிக்காக ரெண்டு நாள். இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு சைக்கிளா பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து ஒரு இன்ஃபைனைட் மோடுக்குள்ள போகணும். இன்ஃபைனைட் மோடுன்னு என்னன்னா, உதாரணத்துக்கு ஃப்ரைடே நான் பண்ணக்கூடிய மூணு விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் விஷயம் ஃபினான்ஷியல் ரிவ்யூ பண்றது, செகண்ட் விஷயம் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்காங்களாங்கிற ஒரு ரிவ்யூ பண்றது, தேர்ட் விஷயம் இந்த ஆப்ரேஷன்ஸ் இந்த சிஸ்டம் எல்லாம் கரெக்டா இருக்கா சாஃப்ட்வேர் இருக்கனால ரிவ்யூ பண்றது. இந்த மூணு ரிவ்யூ விஷயங்கள் அதெல்லாம் ஃப்ரைடே பண்ண வேண்டியது இருக்கு. மண்டே வந்து இவங்களோட இந்த மீட்டிங் இருக்கு, இந்த மீட்டிங் இருக்கு, இந்த மூணு மூணாவது மீட்டிங் இருக்கு, இதெல்லாம் மண்டே பண்ண வேண்டிய விஷயம். இதெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டோம்னா இது எப்பவுமே பண்ண வேண்டிய விஷயம். உதாரணத்துக்கு ஃபினான்ஷியல் ரிவ்யூ வாரம் வாரம் நீங்க பண்ணிட்டே தான் இருக்கணும். எப்போ வரைக்கும் நீங்க பிசினஸ்ல இருக்கிற வரைக்கும் நீங்க அதை பண்ணி தான் ஆகணும். மீட்டிங் வந்து எப்போ வரைக்கும் பண்ணுவோம்? எவ்ரி வீக் பண்ணிட்டே இருக்கணும். அப்போ எவ்ரி வீக் பண்ணிட்டே இருக்கிற விஷயங்கள் தான் இன்ஃபைனைட்ஸ். அந்த இன்ஃபைனைட்ஸ் எல்லாத்தையும் இப்ப நம்ம பண்ண முடியுதோ முடியலையோ அது பரவாயில்ல, பட் இப்படி இருந்தா எப்படி இருக்குங்கிறதுக்காகனாச்சும் எழுதி வைக்கலாம். திங்கட்கிழமை மூணு, அதாவது நாலு நாளைக்கு மூணு மூணு வேலைகள், மொத்தம் நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு வேலைகள் ஒரு வாரத்துக்கு நான் பண்ண போறேன். என் பிசினஸ்லயே இந்த பன்னெண்டு வேலைகள் தான் பண்ண போறேங்கிறதுக்கு தகுந்த மாதிரி உண்டான நம்ம செட் பண்ண முடியும் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி ஃப்ளோ வந்து கன்சிஸ்டண்டா மாத்தி கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யார் பண்ணிட்டாங்களோ எனர்ஜி ஃப்ளோ எப்பவுமே கன்சிஸ்டண்டா இருக்கும். அண்ட் கன்சிஸ்டண்டா இருக்கிறது எதுக்காக சார் இருக்கணும்னு கேட்டா, அப்படி கன்சிஸ்டண்டா இருக்கும்போது மட்டுமே பிஸ்னஸோட வளர்ச்சி காம்பவுண்டிங்ல நம்ம கொண்டு போக முடியும். எனர்ஜி ஃப்ளோ ஜிக்ஸாக்கா இருக்கும்போது காம்பவுண்டிங்ல கொண்டு போறது கொஞ்சம் சேலஞ்சிங் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பிஸ்னஸ் க்ரோத் காம்பவுண்டிங்கா இருக்கணும்னா நம்ம எனர்ஜி ஃப்ளோ கான்ஸ்டண்டா இருக்கணும். எனர்ஜி ஃப்ளோ கான்ஸ்டண்டா இருக்கணும்னா நம்ம இன்ஃபைனைட்டுக்குள்ள சீக்கிரம் வரணும். இன்ஃபைனைட்டுக்குள்ள நாம் போகணும்னா ஃபைனைட்ஸ் எல்லாம் என்னங்கிறது தெரியணும். ஃபைனைட்ஸ் எல்லாம் சீக்கிரமா முடிச்சுட்டு இன்ஃபைனைட்டுக்குள்ள போகலாம். இந்த ஃபைனைட்ஸ் இன்ஃபைனைட்ஸோட இது வேணும், லிஸ்ட் வேணும் அப்படின்னா அதற்கு நம்ம ஸ்வீட் ஸ்பாட் என்ன, என்னோட விஷன் என்ன, மிஷன் என்ன, கோல் ஸ்டேட்மெண்ட்லாம், ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் என்ன, இதெல்லாம் தெளிவாக இருக்கும்போது மட்டுமே இது பண்ண முடியும். ஸோ அதனாலதான் success is not an accident, failure is not an accident. சக்சஸோ ஃபெயிலியரோ ஒரு தற்செயலான சம்பவம் கிடையாது. யாரெல்லாம் சக்சஸ் பாத்துல போறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சக்சஸ் கிடைக்கும். யாரெல்லாம் ஃபெயிலியர் பேட்டர்ன் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஃபெயிலியர் கிடைக்கும் அப்படிங்கிறது இது இது வந்து one of the example. So இந்த சக்சஸ் பேட்டர்ன்ல யாரு அவங்களோட பிஸ்னஸை செட் பண்ணாலும் it will be a successful successful business. So உங்களோட எனர்ஜி ஃப்ளோ நீங்க கான்ஸ்டன்டா வச்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா get it, be aware of finites and infinite.